விழிப்பூட்டும் வானிலை முன்னறிவிப்பு. நாளைய தினம் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கிழக்கு மாகாணத்திற்கு குறிப்பாக திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கு கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அன்றைய தினம் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வடக்கு, மத்திய மற்றும் வட மத்திய மாகாணங்களுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் ஆறு மற்றும் ஏழாம் திகதிகளில் நாடு முழுவதும் பல இடங்களில் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மன்னார், அனுராதபுரம், புத்தளம், சிலாபம், மாத்தளை, கண்டி, நுவரெலியா, கொழும்பு, கம்பஹா, இரத்தினபுரி, களுத்துறை, காலி, பதுளை மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வடமத்திய, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கும் பதுளை மாவட்டத்திற்கும் சற்று கனமழை கிடைக்கும் என்பதோடு வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும். எதிர்வரும் டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து திகதி நாடு முழுவதும் மிதமானது முதல் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நாடு முழுவதும் மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. இது வடகீழ் பருவக்காற்று காலம் என்பதனால் அவ்வப்பொழுது இலங்கையில் பல இடங்களிலும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. ஆயினும் ஒரு தீவிரமான வானிலை நிகழ்வுக்குரிய எந்த வாய்ப்பும் அடுத்து வரும் பூஜ்ஜியம் ஏழு நாட்களுக்கு இல்லை என்பதனால் மக்கள் மழை கிடைத்தாலும் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் ஏற்கனவே புயலினால் மிக கனமழை கிடைத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்து குளங்கள் வான் பாய்ந்து மண் ஈரலிப்பாக உள்ள நுவரெலியா, கண்டி, பதுளை, கேகாலை, இரத்தினபுரி, மாத்தளை மாவட்டங்களுக்கு சற்று கனமான மழை கிடைத்தாலே குறைந்தது முப்பது முதல் நாற்பது மில்லி மீட்டர் வரை கிடைத்தால் கூட அது நிலச்சரிவை தூண்டும் என்பதனால் இப்பகுதிகளில் உள்ள மக்கள் இது தொடர்பாக மிக அவதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக எதிர்வரும் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இம் திகதிகளில் மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாண மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம். மேற்குறிப்பிட்ட மாவட்டங்களில் அனர்த்த மீட்பு பணிகளில் ஈடுபடுவோரும் இதனை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது. ஆனால் ஏற்கனவே நாகமுத்து பிரதீபராஜா பல தடவைகள் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம், சாத்தியமான அனர்த்தம் ஒன்றை கருத்தில் கொண்டு நாம் தயாராக இருந்தால் அந்த அனர்த்தம் நிகழாவிட்டாலும் எமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் தயாராக இல்லாதுவிட்டால் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும்.